Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம இயரிங் தான் மேக் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக எப்படி வந்து இயரிங் மேக் பண்ணுறது, இந்த இயரிங் செய்கிறதுக்கு என்னென்ன மெட்டீரியல் தேவை அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இயரிங் வந்து நீங்கள் மேக் பண்ண கற்றுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ தான் Bracelet business வந்து Start பண்ண போகிறீங்க, இல்லை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அது கூட இதுவும் வந்து சேல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு மெத்தட் இயரிங் தான் உங்களுக்கு வந்து நான் வந்து செஞ்சு காமிக்க போகிறேன். நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குற கொஸ்டின் வந்து, இதை வந்து நீங்கள் எப்படி கற்றுக்கிட்டீங்க, இதுக்கு ஏதாவது கிளாஸ் போனீங்களா, இதுக்கு ஏதாவது கிளாஸ் போனால் தான் நம்ம வந்து கற்றுக்கலாமா, இது எப்படி கற்றுக்கிறது அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஸோ இதுக்கு தனியாக நம்ம கிளாஸ் போய் கற்றுக்கணும்லாம் கிடையாது. நிறைய நம்ம மொபைல்லே நம்ம யூடியூப் சர்ச் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கனாலே எல்லாத்துக்குமே நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தனித்தனியாக நமக்கு வந்து டீட்டெயிலாக நிறைய பேர் வந்து வீடியோ போடுறாங்க. அதை பார்த்தே நம்ம வந்து கற்றுக்கலாம். நம்ம வந்து பர்ஃபெக்டாக நம்ம கிளாஸ் போய் அதை கற்றுட்டு வந்து தான் நம்ம வந்து சேல் பண்ணணும்லாம் கிடையாது. நமக்கு அது நல்லா செய்ய தெரிஞ்சிச்சுன்னா நம்ம கண்டிப்பாக அது வந்து நம்ம சேல் பண்ணலாம். இப்போ நான் என்ன இயரிங் வந்து செய்ய போகிறேன் அப்படின்னா, இந்த ஹூக் வச்சு தான் நம்ம வந்து இயரிங் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து தனியாகவே இந்த மாதிரி பேக்கெட் வந்து விற்கும். ஸோ நம்ம வந்து சாம்ஸ் தான், நம்ம சாம்ஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணி நம்ம வந்து வாங்கிக்கணும். வாங்கிட்டு இந்த மாதிரி வந்து ஹூக் வந்து நம்ம வாங்கிக்கலாம். வந்து ரெண்டு டைப் ஆஃப் வந்து இருக்குது. இதில் வந்து இந்த மாதிரி ஹூக் மாதிரி வர்றது ஒன்று இருக்குது, இன்னொன்று ரிங் மாதிரி வரும் அந்த இயரிங்கும் ஒன்று இருக்குது. இதை வச்சு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இதில் வந்து நான் சில்வர் கலரில் வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இதில் கோல்டு கலரும் இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு வந்து சில்வர் கலர் வந்து செஞ்சு காமிக்க போகிறேன். அப்புறம் நிறைய பேருக்கு இருக்க டவுட் என்னென்னா, இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து இந்த ஹூக் மட்டும்தான் வருமா, இதில் எல்லாமே ஜாயிண்ட் ஆகி வரணுமா, இல்லை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இது எப்படிக்கா, இது வந்து தனித்தனியாக வாங்கி நம்ம வந்து கோர்க்கணுமா, இல்லை செட்டாகவே அதிலே வந்துருமா அப்படின்னு. ஸோ இது எப்படின்னா பேக்கெட்டாக செட்டாகவே அதில் எல்லாமே நம்ம கோர்த்து வந்துடும். நம்ம வாங்குறது இந்த சாம்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து வாங்கணும். ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி ஃப்ளவர் சாம்ஸ் எல்லா சாம்ஸுமே நம்ம வந்து போட்டுக்கலாம். ஃப்ளவர் சாம்ஸ், பட்டர்ஃப்ளை சாம்ஸ், இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா சாம்ஸுமே வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் இதை வந்து எப்படி மேக் பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு ஹூக் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த சில்வர் கலருக்கே நான் ஒரு ஜம்ப்ரிங் வந்து இதில் போட்டிருக்கேன். ஸோ அந்த ஜம்ப்ரிங் எடுத்து இந்த பட்டர்ஃப்ளை சாம்ஸில் வந்து நான் மாட்டி விட்டேன். மாட்டி விட்டுட்டு இந்த ஹூக்கில் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணி விட்டு நம்ம வந்து எப்படி பிரேஸ்லெட்டுக்கு நீங்கள் வந்து ஜம்ப்ரிங்கை இது பண்ணுவீங்களோ அதே மாதிரி நம்ம வந்து இதை நெளிச்சு விட்டுக்கலாம். நம்ம நெளிக்கும் போது நீட்டாக வந்து ஒரு சைடு வந்து உள்ளே போகிற மாதிரி நம்ம விட்டு இதை வந்து நெளிச்சுக்கணும். இப்போ அவ்வளோதான். உங்களுக்கு கிட்ட காமிக்கிற பாருங்கள். இப்போ வந்து இயரிங் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி வந்து சில்வர் கலர் போடும்போது சில்வர் கலரில் நம்ம வந்து ஜம்ப்ரிங் எடுத்துக்கணும். கோல்டு கலர் போட்டிங்கன்னா கோல்டு கலரில் ஜம்ப்ரிங்கை வந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம இன்னொரு இயரிங்கும் நம்ம வந்து மேக் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி இயரிங்க்கு வந்து நம்ம வந்து ஜம்ப்ரிங் போடும்போது கொஞ்சம் குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஜம்ப்ரிங்கை எடுத்துக்கோங்க. ஜம்ப்ரிங்லேயே நிறைய சைஸ் இருக்குது, ரொம்ப பெருசாக எடுக்காமல் கொஞ்சம் சின்னதாகவே எடுத்துக்கோங்க. ஸோ அதான் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பெரிய ஜம்ப்ரிங் போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால் குட்டியாக வந்து ஜம்ப்ரிங் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ரெண்டு இயரிங்குமே நம்ம மேக் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த ஹூக் வச்சு நம்ம வந்து இயரிங் வந்து மேக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இயரிங் வந்து மேக் பண்ணி இதுக்கு மேட்சிங்காக நீங்கள் செயின் கூட செஞ்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் பிரேஸ்லெட் வந்து செய்யும் போது இந்த மேட்சிங்காக போட்டிருக்க மாதிரியே நீங்கள் வந்து சாம்ஸ் போட்டு இதை ஒரு காம்போவாக நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இது வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இன்னொரு இது வச்சு நம்ம எப்படி வந்து ரெடி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கும் வந்து இந்த பட்டர்ஃப்ளை சாம்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ இது நல்லா டார்க் ப்ளூவாக இருக்கனால எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் அந்த கலர் தான் நான் எடுத்திருக்கேன். நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக நீங்கள் வந்து கலர் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இந்த இயரிங் மேக் பண்ணுறதுக்கு நம்ம இந்த இயரிங் ரிங் தான் வாங்கியிருக்கோம். ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து மேக் பண்ண போகிறோம். இதுலேயுமே வந்து சில்வர் கலரும் இருக்குது, கோல்டு கலரும் இருக்குது. நான் வந்து இதில் வந்து கோல்டு கலர் தான் எடுத்திருக்கேன். இது மாதிரி தான் இருக்கும். நான் வந்து ரெண்டு பீஸ் வந்து ரெண்டு இயரிங் பண்ணுறதுக்கு நம்ம வந்து எடுத்திருக்கோம். அப்புறம் நம்மக்கிட்ட ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க, சிஸ் நான் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், நான் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தாராளமாக பண்ணலாம். நீங்கள் வந்து காலேஜ் போயிட்டு ஃப்ரீயாக இருக்க டைமில் வந்து நீங்கள் வந்து இதை வந்து பண்ணலாம். மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க எல்லாருமே இது வந்து பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி ரிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரிங்லே இந்த மாதிரி கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கீழே வந்து கொடுத்துருப்பாங்க நம்ம சாம்ஸ் வந்து போடுறதுக்கு. இந்த கீழே குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா சாம்ஸ் மாட்டுற மாதிரி, இதில் வந்து லைட்டாக வந்து ஒரு கீரல் மாதிரி இப்படி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இடத்த வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் லைட்டாக வந்து இப்படி நீவி விட்டிங்கன்னா போதும், அதில் எடுத்துகிட்டு வந்துடும். லைட்டாக கத்திரிக்கோல் வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு நம்மளோட சாம்ஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். அந்த வளையத்தில் இந்த மாதிரி நம்ம வந்து சாம்ஸ் வந்து மாட்டி விட்டுக்கலாம். ஸோ இதை மாட்டி விட்டுட்டு அதே மாதிரி கரெக்டாக வந்து நீட்டாக அந்த பொசிஷனில் வந்து நம்ம இதை வந்து லைட்டாக வந்து நெரிச்சு விட்டால் போதும். ஸோ அவ்வளோதான், இந்த இயரிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இயரிங் மேக் பண்ணுறதுக்கு இந்த ரிங்கும் நம்ம இந்த சாம்ஸும் நம்ம வந்து வாங்கிக்கிட்டால் போதும். ஸோ ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம இன்னொரு இயரிங்கும் நம்ம வந்து மேக் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்மக்கிட்ட நிறைய பேர் ஃப்ரீ கிளாஸ் எடுக்க சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பிரேஸ்லெட் செய்கிறது, செயின் செய்கிறதுலாம் நான் வந்து வீடியோவாக போடுறேன். இப்போ நம்ம இந்த இயரிங்கும் ரெடி பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம இந்த இயரிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இயரிங்லேயே நம்ம வந்து இன்னொரு மெத்தடில் வந்து செய்யலாம். ஸோ அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த சாம்ஸ் வந்து கழட்டிக்கலாம். நம்ம இன்னொரு ரிங் வந்து எடுத்து வேஸ்ட் பண்ண வேணாம். ஸோ அது உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறவங்களுக்காண்டி தான் நான் வந்து இதை போட்டு காமிச்சேன். ஸோ அதனால் நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதே கழட்டி நான் அந்த சாம்ஸை வந்து நான் எடுத்துக்கிறேன். மெத்தட் செய்கிறதுக்கு இதை வந்து கட் பண்ண தேவை கிடையாது. நீங்கள் அப்படியே வச்சு கூட இதை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம்.
நம்ம இதில் வந்து ஒரு ஜம்ப்ரிங் போட்டு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஜம்ப்ரிங் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் வந்து நம்மளோட சாம்ஸ் வந்து நம்ம மாட்டிக்கலாம். ஸோ அந்த சாம்ஸ் வந்து மாட்டிட்டு அந்த ரிங்கை வந்து அதில் வந்து இதை வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து அந்த கீழே வந்து இந்த மாதிரி வந்து மாட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து இதில் மாட்டி விட்டுட்டு ஜம்ப்ரிங்கை வந்து நீங்கள் டைட் பண்ணிக்கோங்க. ஸ்லிட்க்கு எப்படி இது பண்ணுவோமோ அதே மாதிரி ஒரு பக்கம் வந்து உள்ளே விட்டு நீங்கள் வந்து இதை வந்து டைட் பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமாக நீங்கள் வந்து கவனமாக பண்ணுறது வந்து நீங்கள் இந்த இதில் வந்து ரிங்கில் வந்து மாட்டுறதுக்கு முன்னாடி அந்த ஹூக்காக இருந்தாலும் சரி இந்த ரிங்காக இருந்தாலும் சரி நீங்கள் சாம்ஸு மாட்டும் போது கரெக்டாக நேராக இருக்கா அப்படின்னு பார்த்து வந்து மாட்டுங்க. நம்ம காதில் மாட்டும் போது நேராக வந்து சாம்ஸ் வந்து தெரியுதா அப்படின்னு பார்த்து நீங்கள் கையில் வச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நீங்கள் வச்சு அந்த சாம்ஸை வந்து கரெக்டாக மாட்டிக்கோங்க. இதுக்கும் நம்ம வந்து இந்த ஜம்ப்ரிங் வந்து நம்ம குட்டியாக தான் எடுத்துக்கணும். ரொம்ப லென்த்தியாக எடுத்தால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால் குட்டி ஜம்ப்ரிங்காக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம கோல்டு கலர் போட்டால் கோல்டு கலர் ஜம்ப்ரிங் போட்டுக்கணும். சில்வர் கலர்னால் சில்வர் கலர் வந்து ஜம்ப்ரிங் போட்டுக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து மேக் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து இந்த மாதிரி மேக் பண்ணோம்னா கொஞ்சம் லென்த்தியாக வந்து இருக்கும். நம்ம இயரிங் பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் லென்த்தியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம மேக் பண்ணோன்னா குட்டியாக தெரியும். ஸோ சில பேருக்கு வந்து லென்த்தியாக போடுவாங்க, சில பேர் வந்து குட்டியாக போடுவாங்க. ஸோ உங்களுக்கு நம்ம கேட்குற மாதிரி நம்ம வந்து செஞ்சு கொடுத்துக்கலாம். சரி, ஜம்ப்ரிங் தான் நீங்கள் வந்து போட்டு செய்ய போகிறீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் அந்த இயரிங் இதை வந்து நீங்கள் கட் பண்ண வேணாம். கட் பண்ணாமலே அப்படியே நீங்கள் வந்து ஜம்ப்ரிங்கை வச்சு மாட்டி அதில் வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு இயரிங்குமே மேக் பண்ணி முடிச்சாச்சு. இந்த ரெண்டு இயரிங்கில் உங்களுக்கு எந்த இயரிங் பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இயரிங் மேக் பண்ணால் உங்களுக்கு மெட்டீரியல் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு whasapp பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.